ஒரு வேலை விஷயமா கல்லணை வரையும் போகிறப்ப தான் சரி வீட்டுக்கு போகிறப்ப மீன் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கல்லணையில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உயிரோட ராட்டு பார்க்கணுன்னாலும் கல்லணைக்கு போகலாம். நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ராட்டும் மீனும் வாங்கிட்டு வந்தோம். நீங்கள் ஃபிஷ் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் ரேட் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அதுவும் ஆற்று மீன் கிடைக்கும். இதே மீனை நீங்கள் ஃபிஷ் மார்க்கெட்லேயும் வாங்கலாம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மீன். அங்கே பார்த்தீங்களா பாம்பு மாதிரி ஒன்று மீன் இருக்குது. இந்த மீன் பேர் தான் விலாங்கு மீனா. வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் நான் பாட்டு கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் நேரில் பார்க்குறேன். மீனும் ராட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் வாழை மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக வாழை இலையை வெட்டி வாழை மரத்தை வெட்டின ஜோரோட மீனை போய் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா விரால் மீன். இந்த ராட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்குறப்ப உயிரோட இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செத்து போயிடுச்சு. இந்த ராட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கூறு முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தோம் நாங்கள். என்னதான் ஆனாலும் ஆற்று இறால் டேஸ்ட் எதுலேயுமே வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறாலும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது. இது மாதிரி சம்மர் டைமில் எப்பயாச்சும் ஆற்றுல தண்ணி வற்றி இருந்தால் தான் ராட்டு பிடிப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா ராட்டை எடுத்து நல்லா சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையுமே பிடுங்கிட்டா பார்த்தீங்கன்னா ராட்டு சின்னதாக தான் இருக்கும். இந்த ராட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பெரிய ராட்டு தான். அதனால் உரிச்சாலும் கொஞ்சம் அளவு பெருசாக தான் இருந்துச்சு. ராட்டை க்ளீன் பண்ணுறப்ப எப்போவுமே நான் கீழேயும் அதுக்குள்ளேயும் இருக்க குடலை எடுத்துருவேன். இல்லைன்னா நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா மண் மாதிரி வாயில் நர நர நரன்னு இருக்கும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்போயாச்சும் ஒருக்க தான் சாப்பிட முடியும். ஏன்னா எல்லா நேரமும் ராட்டு கிடைக்காது ஆற்றுல. இதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புடி பிடிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் ராட்டு மீன் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப தேவைப்படுது. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிடுங்க.